இது வரைக்கும் வந்ததெல்லாம் ட்ரெய்லர் தான், இனிமேல் வரப்போகிறது தான் மெயின் பிக்சர். காங்கிரஸுடைய ஒர்க்கிங் கமிட்டி கூட்டம் பாட்னாவுடைய தலைநகரத்தில் நடந்திருக்கு. அந்த கூட்டத்தில் அவங்க என்னென்ன மாதிரியான விஷயங்கள்லாம் பேசியிருக்காங்க, ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் ஒரு முக்கியமான விஷயங்கள் சொல்லியிருக்காங்க. அடுத்து புளூட்டோனியம் அப்படிங்கிற ஒரு பாம் வெடிக்க போகிறதாமா, அப்போ அடுத்து வரக்கூடிய தேர்தல்களில் என்னென்ன மாதிரியான புது புது ஸ்கெட்சுகளை ராகுல் காந்தி போட இருக்கிறார், அதற்கு மம்தா முதல் மற்ற எதிர்க்கட்சிகள் எல்லாம் ஆதரவு தெரிவித்திருக்கிறார்கள். இது சார்ந்த முழு விவரத்தை தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க இருக்கிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் சின்ன அரசியல் களம் தொடர்ந்து பேசுவோம், உண்மையை உரக்க சொல்வோம். இந்த வீடியோவை ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சிருங்க. மறக்காம நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் பண்ணிட்டு உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிருங்க. congress சார்பாக இது வரைக்கும் வந்தது எல்லாமே ட்ரெய்லர் தான், இதுக்கு மேலே தான் மெயின் பிக்சர் இருக்குன்னு congress தரப்புல இருந்து ஒரு விஷயத்தை தெரிவித்திருக்கிறாங்க. ஏன் தெரிவித்தாங்க அப்படின்னு பார்த்தோம்னா, பீகார் தலைநகர் பாட்னாவில் congress ஒர்க்கிங் கமிட்டி கூட்டம் நடைபெற்றிருக்கிறது. இந்த கூட்டத்தில் பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிக்கப்பட்டிருக்கிறாங்க. அதாவது பீகார் தேர்தலில் தொடங்கி அடுத்தடுத்து எங்கெங்கே தேர்தலில் நடக்க போகுது, அதற்கு நம்ம எந்த மாதிரியான ஏற்பாடுகள் செய்ய வேண்டும், இதுக்கு முன்னாடி நடந்த தேர்தலில் மோடி வெற்றி பெற்றதெல்லாம் மக்கள் மத்தியில் அம்பலப்படுத்த வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த கூட்டத்தில் மிக முக்கியமாக காங்கிரஸுடைய பொதுச் செயலாளர் ஜெய்ராம் ரமேஷ் அவர்கள் ஒரு விஷயத்த பேசும்போது சொல்கிறாரு. முன்ன போட்டது வெறுமனே ஆட்டம் பாம்பு தான், மினி ஹைட்ரஜன் பாம்பு இருக்குது, அடுத்து ஹைட்ரஜன் பாம்பு இருக்குது, அதுக்கப்புறம் புளூட்டோனியம் பாம்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு விஷயத்தை தெரிவிச்சிருக்காங்க. இப்போ புளூட்டோனியம் அப்படிங்கிறத எந்த தொகுதியில் எந்த மாநிலத்தில் நடந்த வாக்கு திருட்டை வெளியிட போகிறாங்க அப்படிங்கிறது தெரியல. இதை சார்ந்து ஒரு சிம்போசியம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. அதனுடைய பேர் என்னன்னா அடி பிரச்சாரா நியாய சங்கல்ப். இந்த சிம்போசியம் எதுக்குன்னா, வாக்கு திருட்டுக்கு எதிராக மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தும் விதமாக நியாயத்தை தட்டி கேட்பதற்காக தான் இந்த சிம்போசியம் ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்க. எந்தெந்த மாநிலத்தில் யார் யாருடைய ஓட்டுகள்லாம் திருடப்படுகிறது, எந்தெந்த மக்களுடைய ஓட்டுரிமைகள்லாம் பறிக்கப்படுகிறது, அதை எதிர்த்து கேள்வி கேட்கறதுக்காக இந்த சிம்போசியத்தை ஆர்கனைஸ் பண்ணியிருக்கிறாங்கன்னு congress தரப்புல இருந்து விஷயத்தை தெரிவிச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய ஒரு தொகுதி, ஆலன் தொகுதி, அதுக்கப்புறம் மகாதேவபுர தொகுதி, இது எல்லாமே ஒரு சாம்பிள் தான். மாநிலம் அடுத்தடுத்த மாநில தேர்தல்களில் எப்படி ஓட்டுகளை திருடி இருக்கிறாங்க, அது இன்னும் அடுத்த மாதம் அடுத்த ஒரு மாசத்துல நாங்கள் ஆய்வு பண்ணி வெளியிட போகிறோம். அதுதான் புளூட்டோனியம் பாமா வெடிக்க போகுது அப்படிங்கிற மாதிரியான தகவல்களையும் தெரிவிச்சிருக்கிறாங்க.
அதுக்கப்புறம் ராகுல் காந்தி தரப்புல இருந்து ஒரு முக்கியமான விஷயம் வெளியாயிருக்கு. அடுத்து முக்கியமாக ஐந்து மாநிலங்களில் ஓட்டர் அதிகார யாத்திரையை நடத்த போறாங்களாமா. அதுவும் அங்கே இருக்கக்கூடிய எதிர்கட்சிகளுடைய சேர்ந்து பாஜக அரசாங்கத்தை எதிர்த்து இந்த யாத்திரை நடைபெறும் அப்படிங்கிற மாதிரி தெரிவிச்சிருக்கிறாரு. முதலாவது தமிழ்நாடு. தமிழ்நாட்டில் திமுகவுடன் சேர்ந்து இங்கே வாக்காளர் அதிகார யாத்திரை நடத்துகிறாங்க. ஏன்னா பீகாரில் நடந்த மாதிரி ஸ்பெஷல் இன்டென்சிவ் நட நடந்துச்சுன்னா அறுபத்தஞ்சு லட்சம் வாக்காளர்கள் அங்கே நீக்கப்பட்டாங்க இல்லையா, அதே மாதிரி மற்ற மாநிலங்களிலையும் நீக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். அது மட்டும் இல்லாமல் வாக்கு திருட்டு நடைபெற்றக்கூடாது, வாக்காளர்களுடைய உரிமை பறி போயிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இந்த மாநில அடுத்த ஐந்து மாநிலங்களில் இந்த யாத்திரையை தொடரப்போவதா ராகுல் காந்தி வந்து அறிவித்திருக்கிறாரு. அடுத்து கேரளாவில் வந்து கேரளாவில் பினராயி விஜயன் அவங்களோட சேர்ந்தும் இந்த யாத்திரை தொடர போகிறாங்களாம். பாண்டிச்சேரியில் ஏற்கனவே என்ஆர் congress இருக்காங்க, அவங்களோட சேர்ந்து தொடர போகிறாங்க. அடுத்து மேற்கு வங்கம் மேற்கு வங்கம் மம்தா பானர்ஜி அவர்களோட சேர்ந்து தொடர போகிறாங்க. கடைசியில் அசாம், அசாமோடைய எதிர்கட்சிகள், ஏன்னா அங்கே வந்து பாஜக ஆட்சியில் இருக்கு, ஹிமந்த பிஸ்வா சர்மா அவ அவர் தான் ஆட்சியில் இருக்கிறாரு. அப்படி இருக்கிற பட்சத்தில் அவங்க தொடர விடுவாங்களா விட மாட்டாங்களான்னு தெரியல. இந்த வாக்காளர் அதிகார யாத்திரையுடைய மிக முக்கிய பங்காக இருக்கிறதே இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் தான். சிறப்பு வாக்காளர் பட்டியல் திருத்தம் அப்படிங்கிற பேரில் கிட்டத்தட்ட எத்தனையோ லட்சம் வாக்காளர்களுடைய உரிமையை பறிக்கப்பட்டிருக்கிறாங்க. இதே மாதிரி அடுத்து வரக்கூடிய தேர்தலெலாம் எந்தெந்த மாநிலம் நடக்குதோ அங்கே பறிக்கப்பட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அங்கே இருக்கக்கூடிய மாநில கட்சிகளோட சேர்ந்து இந்த போராட்டத்தை நடத்த போறதா ராகுல் காந்தி அறிவிச்சிருக்கிறாரு. இதற்கு முதல்ல வந்து வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிறாங்க. வெஸ்ட் பெங்கால் எடுத்துக்கிட்டோம்னா மம்தா பானர்ஜி அவர்களும் இதற்கு மிக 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 ஆதரவாக இருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எதிர்த்து முதல்ல போராடின ஒரு சிஎம்னா மம்தா பானர்ஜி அவர்கள் தான். அவங்க இப்போ சமீபத்தில் கூட சட்டமன்றத்தில் பேசியிருப்பாங்க, மோடி ஒரு திருடன், அமித்ஷா ஒரு திருடன், பாஜக ஒரு திருடன் அப்படின்னு நான் சொல்லலை, மம்தா பானர்ஜி அவர்கள் சட்டமன்றத்திலே சொல்லியிருக்கிறாங்க. பாஜக காரர்கள் மம்தா பானர்ஜி அவர்கள் பேசுறதையும் விட மாட்டாங்க, கேட்கறதையும் விட மாட்டாங்க. அவ அவங்கள தடுத்து நிறுத்தும் விதமாக செய்ததுனால தான் மம்தா பானர்ஜி அவர்கள் கொந்தளித்து போட்டு உடைக்கிற மாதிரி அவங்கள விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. உடனே அங்கே இருக்கக்கூடிய சபாநாயகர் வந்து அங்கே இருக்கக்கூடிய பாஜக எம்எல்ஏக்கள் பாஜக எம்எல்ஏக்கள்லாம் இடைநீக்கம் செய்திருந்தாங்க. இந்த சம்பவம்லாம் அரங்கேறி இருந்தது. ஆனால் முதல்ல ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷனை எதிர்த்து சிஎம்னா மம்தா பானர்ஜி அவர்கள் தான். இவங்களை ஏற்கனவே மோடி அரசாங்கம் தரக்குறைவாக அவங்களுக்கு ஆட்சி நடத்த தெரியல, அது நடத்த தெரியலன்னு இப்போ அப்படி அப்படியெல்லாம் பேசினாங்க. அதுக்கப்புறம் தன்கர் அவர்கள் ஆளுநராக இருக்கும்போது வச்சு குடைச்சல்லாம் கொடுத்தாங்க, அதையும் எதிர்த்து வந்திருக்கிறாங்க.
நிச்சயமாக வெஸ்ட் பெங்காலில் மம்தா பானர்ஜி அவர்கள் தான் அடுத்த முறையும் ஆட்சிக்கு வருவார். காங்கிரஸோட கூட்டணி போவாரா போக மாட்டாங்களா அதெல்லாம் நம்ம பொறுத்திருந்து பார்க்கலாம். ஆனால் congress செய்யக்கூடிய விஷயங்களுக்கு எல்லாமே தொடர்ந்து ஆதரவாக இருக்கிறாங்க மம்தா பானர்ஜி அவர்கள். அதனால வாக்காளர் அதிகார யாத்திரையை வெஸ்ட் பெங்காலில் நடக்கும்போது எந்த விதமான பிரச்சனையும் வராது அப்படிங்கிறது எல்லாரோடைய எதிர்பார்ப்பாக இருக்குது. அடுத்து கேரளா. கேரளாவும் கேரளா தான் ஒரு கோளாறான கேஸுன்னு சொல்லலாம். ஏன்னா அங்கே இருக்கக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்கு கம்யூனிஸ்ட் கட்சிகளுக்கு மக்கள் வாக்களிச்சிருவாங்க. பாராளுமன்ற தேர்தலுக்கு வந்து காங்கிரஸுக்கு வாக்களிக்கிறவங்களும் இருக்கிறாங்க, பாஜகவுக்கு வாக்களிக்கிறவங்களும் இருக்கிறாங்க. அப்படியாக தான் ஒரு எம்பி தொகுதி ஜெயிச்சிருந்தாங்க சுரேஷ் கோபி அவர்கள். இப்போ வாக்காளர் அதிகார யாத்திரையை கேரளாவில் போய் தொடரணும்னா பினராயி விஜயன் அவர்கள் வந்து ஆதரவு கொடுக்கணும். ஆதரவு கொடுத்தா வாக்காளர் அதிகார யாத்திரையை ராகுல் காந்தி அங்கே வந்து தொடங்குவார், தொடங்க போகிறதாகவும் சொல்கிறாங்க. அதுவும் எந்த பகுதியிலனா மலபார் ரீஜியன், அங்கே இருக்கக்கூடிய எல்லா மக்களையும் கூப்பிட்டு வாக்காளர் அதிகார யாத்திரையை நடத்த போகிறதா அங்குடைய ரிப்போர்ட்டர் அப்படிங்கிற ஒரு நியூஸ் சேனல் வந்து செய்தி வெளியிட்டிருந்தாங்க. இப்போ ராகுல் காந்தி அவர்கள் கேரளாவுக்கு சென்றாலும் அங்கு மிக மிக ஆதரவு இருக்குது காங்கிரஸ்க்கு. ஏன்னா அங்கே கன்னியாஸ்திரிகளை சத்தீஸ்கரில் வேணும்னே பிடிச்சி சிறையில் போட்டதுக்கப்புறம் கேரளா வந்து பாஜகவை தொடர்ந்து எதிர்க்கிறதுக்கு வலுக்கட்டாயமாக இருக்கிறாங்க. அப்படி இருக்கின்ற பட்சத்தில் பாஜகவுக்கு அடுத்த முறை அங்கே வெல்வதற்கான எம்பி சீட் கூட கிடைக்குமான்னு தெரியல. அந்த அளவுக்கு கேரளா பாஜக மீது பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. இப்போ வாக்காளர் அதிகார யாத்திரை ராகுல் காந்தி அங் அங்கே நடத்தினார்னா யாருடைய வாக்கும் பறி போகாது அப்படிங்கிறது ஒரு உண்மைத்தன்மையாக இருக்கும். அடுத்து நம்ம மாநிலம் தமிழ்நாடு பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்துறதுக்கு முன்னாடி நம்ம தமிழ்நாட் தமிழ்நாட்டை ஆண்டு கொண்டிருக்கும் அரசியல் கட்சியான திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு நல்ல பிளானை போட்டு இதை நம்ம தீவிரமாக கண்காணிக்கணும். யாரோடைய உண்மையான யாரும் வேண்டுமென்று நீக்கப்படக்கூடாது, அதிகபட்சமாக சேர்க்கப்படக்கூடாது, எல்லா தொகுதியும் கண்காணிக்கணும்னு ஏற்கனவே ஏற்கனவே அந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் திராவிட கட்சிகள் ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதே மாதிரி தமிழ்நாட்டை சேர்ந்த congress கட்சிகளும் இப்போ பிபிடி போட்டு விலாவரியாக இங்கே இந்த மாதிரி தான் ஓட்டு திருட்டு நடந்திருக்கு, அது மட்டும் இல்லாமல் ஆலன் சட்டமன்ற தொகுதியில் நிறைய பேர் ஃபேக் லாகின் பண்ணியிருக்காங்க, ஃபேக் லாகின் மூலமாக ஓட்டை டெலீட் பண்ணியிருக்காங்கன்னு விழிப்புணர்வு ஏற்படுத்திட்டு இருக்காங்க. அதனால தமிழ்நாட்டில் ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் நடத்தினாலும் பாஜக ஆட்சிக்கு வர நினைத்தாலும் ஒருபோதும் முடியாது அப்படிங்கிறது எந்த விதமான ஐயமும் கிடையாது. அஸ்ஸாம் அஸ்ஸாம் பார்க்கின்ற பொழுதுதான் ராகுல் காந்தி இங்கே வந்து ஃபுல் ஃப்ளெட்ஜடாக ஒர்க் பண்ணணும்னு சொல்லணும். ஏன்னா அஸ்ஸாமில் வந்து ஹிமந்த பிஸ்வா சர்மா இருக்கிறாரு. ஏற்கனவே சிறுபான்மையர்களுக்கெல்லாம் சிறுபான்மையினர் அங்கே வசிக்கிறதுக்கான வாய்ப்பே இல்லாத மாதிரி அவங்க வீட்டை காலி பண்ணிட்டு சொல்கிறது அந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் ஏற்படுத்திட்டு இருக்கிறாங்க. அப்போ ராகுல் காந்தி அவர்கள் அங்கு சென்று சிறுபான்மையினர்களுக்கு ஆதரவாக போராடி அந்த அரசாங்கம் என்னென்ன தவறுகளை செய்து தலித்துக்களுக்கு, பழங்குடியினர்களுக்கு, சிறுபான்மையினர்களுக்கெல்லாம் என்ன மாதிரியான தவறுகளை தொடர்ந்து இழைத்து கொண்டிருக்கிறார்கள்னு ராகுல் காந்தி அவர்கள் புரிந்து தெளிந்து, ஏன்னா அசாம் பக்கம் ராகுல் காந்தி முதல்ல சென்று அங்க இருக்கக்கூடிய மக்களுடைய ஆதரவுகள்லாம் திரட்டினார் அப்படின்னு சொன்னோம்னா அசாம்லையும் நிச்சயமாக காங்கிரஸால் இடம் பிடிக்க முடியும், ராகுல் காந்தி அவர்களால் அங்கு இடம் பிடிக்க முடியும். பீகார்ல பதினஞ்சு பதினாறு ஆண்டுகளுக்கு முன்னாடி காங்கிரஸ்னா என்னன்னே தெரியாது. இப்ப பீகார் முழுவதும் காங்கிரஸ் தான் அப்படிங்கிற மாதிரி எல்லாத்துக்கும் தெரிய வந்திருக்கு. அதே மாதிரி அசாம்லேயும் போயும் ராகுல் காந்தி அவர்கள் பிரச்சாரத்தை தொடர்ந்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்து அங்க இருக்கக்கூடிய அடித்தட்டு மக்களுடைய வாழ்க்கையை முன்னேற்றினா அசாம்லேயும் ராகுல் காந்தி அவர்கள் வெற்றி பெறுவதற்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது அப்படிங்கிறது எல்லா எல்லாரும் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு விஷயம். அதனால அடுத்து வரக்கூடிய ஐந்து தேர்தல்களில் ராகுல் காந்தி தொடர்ந்து தங்களுடைய உழைப்பை போட்டார்னா அத்தனை மாநிலங்களிலும் பாஜகவை வேருடன் பிடுங்கி எடுக்க முடியுங்கிறது எல்லாருடைய கருத்து கணிப்பாக இருக்கிறது. ஆனால் ராகுல் காந்தி அவர்கள் தொடர்ந்து இதை செய்வார், தொடரட்டும் உங்களுடைய முயற்சி போராட்டம்னு சொல்லிட்டு இந்த வீடியோவை நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருந்தீங்கன்னா மறக்காம கமெண்ட் பாக்ஸில் தெரிவிச்சுட்டு வாங்க. மீண்டும் ஒரு அரசியல் களத்தில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரையும் உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் சின்னா.